இன்று பாகல்பட்டியை சேர்ந்த பி எஸ் நாகராஜன் அவர்களின் நினைவு நாளை முன்னிட்டு நமது மையத்தில் உள்ள சிறப்பு பயனாளிகள் மற்றும் பணியாளர்களுக்கு நல்ல மதிய உணவு வழங்கியமைக்கு நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் பி எஸ் நாகராஜன் அவர்களின் ஆத்மா சாந்தியடையவும் உணவளித்த அவரது குடும்பத்தினரும் நலமுடன் வாழவும் மகிழ்ச்சியுடன் வாழவும் எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி பிரார்த்தனை செய்து கொள்கிறோம். மேலும் பி எஸ் நாகராஜன் அவர்களின் ஆத்மா சாந்தியடைய பிரார்த்தனை செய்து கொள்கிறோம். நன்றி.